எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் செயல்பாடு இரண்டு வலையமைப்பு நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரிக்கணும் முப்பரிமாண பொருள்களின் வலையமைப்புகளை தனித்தனியாக இரண்டு தொகுப்புகளாக வெட்டி எடுத்து ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு தொகுப்பு வீதம் கொடுக்கணும் ஆசிரியர் ஏதேனும் ஓர் வலையமைப்பை எடுத்து அதனை முப்பரிமாண உருவமாக உருவாக்கி காட்டணும் பிறகு மாணவர்கள் தமது தொகுப்பிலுள்ள வலையமைப்புகளை எடுத்து ஒன்றுடன் ஒன்று பொருத்தி பார்த்து முப்பரிமாண உருவங்களை உருவாக்கி காட்டணும் அடுத்ததா ஒரு குழுவினர் வலையமைப்பு ஒன்றை கரும்பலகையில் வரைந்து காட்ட அதற்குரிய முப்பரிமாண உருவத்தை அடுத்த குழுவினர் கண்டுபிடித்து கரும்பலகையில் வரைந்து காட்டணும் இவ்வகையில் குழு மாற்றி செயல்பாட்டின தொடரணும் you